ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வந்தவை தருவது வந்தேயா மாணவர் வார்த்தை வாழ்வு தருவது வந்தேரு மாணவர் வார்த்தை வந்தமை தருவது வந்து உண்மை உணர்வுகள் வாழ்வில் உடரட்டும் இறைவாய் வாழ்வோம் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது வல்லூவர் வார்த்தை வாழ்வு தருவது நல்ல தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமே ஆகஸ்ட் ஐந்து பனிமயமாதா திருநாள் கி பி நாநூற்று முப்பத்தைந்து ஐந்தாம் நூற்றாண்டில் உரோமையில் பத்தியுள்ள விசுவாசியும் செல்வந்தருமான பத்ரி பத்ரீசியஸ் என்னும் பிறபு ஒருவர் இருந்தார் இவர் திருமணம் செய்தும் இல்லாமையால் தம்மிடமுள்ள திரண்ட செல்வத்தை ஏதாவது ஒரு நல்ல காரியத்திற்காக செலவிட விரும்பி அவரும் அவரது மனைவியும் தேவமாதாவை நோக்கி பத்தியோடு வேண்டிக்கொண்டு வந்தனர் ஒருநாள் நித்திரையில் மோட்ச இராக்கினி அவ்விருவருக்கும் தனித்தனியாக தரிசனையாகி அருகிலுள்ள மலையில் பனி உறைந்திருக்கும் ஸ்தலத்தில் தமது பேரில் ஒரு தேவாலயம் கட்டும்படி கூறினார்கள் மறுநாள் காலை அவ்விருவரும் பரிசுத்த பாப்பரசரை சந்தித்து தேவதாயார் தங்களுக்கு காட்டிய தரிசனத்தை அறிவித்தார்கள் லிபேரியஸ் பாப்பாண்டவர் இதைக் கேட்டு அதிசயித்து தேவமாதா தமக்கும் முந்திய இரவில் காட்சி தந்த அந்த மலையில் கோவில் கட்டும்படி கூறியதை அவர்களுக்கு அறிவித்தார் அன்றே அவர் விசுவாசிகளுடன் பெரும் கூட்டமாய் மலைக்குச் சென்று பார்த்தபோது ஓரிடத்தில் உறைபனி விழுந்திருப்பதையும் ஒரு பிரம்மாண்டமான கோவிலின் அளவு அந்தப் பணியில் குறிக்கப்பட்டிருப்பதையும் பாப்பரசரும் மற்றவர்களும் கண்டு பிரமித்தார்கள் பாப்பாண்டவருடைய உத்தரவின் பேரில் பத்ரீசியஸ் பிரபு ஒரு தேவாலயத்தைக் கட்டியபின் பின் அர்ச் பாப்பாண்டவர் அதை அபிஷேகம் செய்து தேவமாதாவின் பெரிய கோவில் என்று அதற்குப் பெயரிட்டார் அதில் அநேக புதுமைகள் நடந்து வருகின்றன நமது கர்த்தர் பிறந்தபோது அவர் கிடத்தப்பட்ட கொட்டிலும் முன்னீட்டியும் இதில் மேரை மரியாதையுடன் வைக்கப்பட்டிருக்கிறது யோசனை நாமும் நமது அந்தஸ்திற்கு தக்கப்படி தேவ பணிவிடைக்கு வேண்டிய உதவி செய்ய மறக்கலாகாது மனிதா கருணை சுரந்திடும் காலம் கணக்கில்ல பாவங்கள் கழுவிடும் நேரம் கடவுளின் கருணை சுரந்திடும் காலம் கணக்கில்ல பாவங்கள் கழுவிடும் நேரம் மனிதா மனிதா எழுந்திடுவாய் உன் பாவக்கரைகள் கரைந்திடும் வா மனிதா மனிதா எழுந்திடுவா உன் பாவக்கரைகள் கரைந்திடும் உலகம் பின்னிய வலைகளிலே உருவினை இழந்தாயோ உலகம் பின்னிய வலைகளிலே உழன்று உருவினை இழந்தாயோ இரக்கத்தின் கதவுகள் திறந்திடும் நேரம் இரக்கத்தின் கதவுகள் திறந்திடும் நேரம் எழுவாய் மனிதா மனிதா எழுந்திடுவாய் உன் பாவ கரைகள் கரைந்திடுவாய் கடவுளின் கருணை சுரந்திடும் காலம் கணக்கில்ல பாவங்கள் கழுவிடும் நேரம் மனிதா ಮನಿದಾ கண்டு விலகிடுவாய் பாம்பை கண்டு விலகுவது போல் பாவத்தை கண்டு விலகிடுவாய் விலகிடுவாய்வின் ரத்தம் பாவத்தை கழுவும் கழுகும் ரத்தம் பாவத்தை கழுவும் பரலோக இன்பத்தை சுவைத்திடவாராய் மனிதா மனிதா எழுந்திடுவாய் உன் பாவக்கரைகள் கரைந்திடும் வாய் கடவுளின் கருணை சுரந்திடும் காலம் கணக்கில்ல பாவங்கள் கழுவிடும் நேரம் மனிதா ിരാ கண்டு அனைப்பவர் கண்டு விருப்பவர் கண்டு அனைப்பவர் மரணத்தை கொடுக்கும் பாவத்தின் முடிவோ மரணத்தை கொடுக்கும் மரணத்தை ஜெயிக்கவே ஏசு பலியான மனிதா மனிதா எழுந்திடுவாய் உன் பாவக்கறைகள் கரைந்திடும் வா எழுந்திடுவார் உன் பாவ கரைந்திடுமா கடவுளின் கருணை சுரந்திடும் காலம் கணக்கில்ல பாவங்கள் கழுவிடும் நேரம் கடவுளின் கருணை சுரந்திடும் காலம் கணக்கில் பாவங்கள் கழுவிடும் நேரம் மனிதா மனிதா

ங்களுக்கு குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மண்ணே எங்களை சோதனைக்கு தீமையில் தீமையிலிருந்து எங்களை விடுவே தருடும்

never உடனே பெண்களும் பேரு பெற்ற நீடைய திரு வயிற்று கணியுமான அருளப்பெற்றவர்